சென்னை விமான நிலையத்திலேயே பரிசுப் பொருள் கடையை வைத்து தங்கக் கடத்தலில் ஈடுபட்ட யூடியூபர் உள்ளிட்ட ஒன்பது பேரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த இரண்டு மாதத்தில் நூற்று அறுபத்து ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்று அறுபத்து ஏழு கிலோ தங்கத்தையும் கடத்தியுள்ளனர். சுங்கத்துறை அதிகாரியிடம் தங்கக் கடத்தல் கும்பல் பிடிபட்டது எப்படி? சென்னை விமான நிலையத்தில் பரிசுப் பொருள் கடை வைத்து கடந்த இரண்டு மாதமாக இருநூற்று அறுபத்து ஏழு கிலோ தங்கத்தை கடத்திய கும்பல் பிடிபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையங்களில் தங்கக் கடத்தல் என்பது சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. விதவிதமான முறையில் பயணிகள் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்த முயன்ற போதும் சுங்கத்துறை அதிகாரிகளிடம் சிக்குகின்றனர். இந்நிலையில் வழக்கமான நடைமுறைகளில் தங்கத்தை கடத்தினால் எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி தங்கத்தை கடத்தி வருகின்றனர். அந்த வகையில் டிரான்சிட் முறையில் பயணங்களை மேற்கொள்ளும் பயணிகள் மூலம் தங்க கடத்தல் அரங்கேறி வருவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. குறிப்பாக நீண்ட தூரம் விமானத்தில் பயணம் செய்பவர்கள் வெளிநாட்டிலிருந்து வரும்போது ஒரு விமான நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து வேறொரு விமானம் மூலம் செல்ல வேண்டிய இடத்திற்கு பயணங்களை மேற்கொள்வார்கள். அவ்வாறு வரும் பயணிகள் விமான நிலையத்திலிருந்து வெளியில் வராமல் விமான நிலையம் உள்ளேயே சில மணி நேரங்கள் தங்கி அடுத்த விமானத்தை பிடிப்பார்கள். விமான நிலையத்தை விட்டு இதுபோன்ற டிரான்சிட் பயணிகள் வெளிவர மாட்டார்கள் என்பதால் உடைமைகளை சோதனை செய்யப்பட மாட்டாது. இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு டிரான்சிட் முறையில் பயணம் செய்பவர்களை பயன்படுத்தி தங்கம் கடத்தப்படுவது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன் விமான நிலையத்தில் உள்ள கழிவறையிலிருந்து விமான நிலையத்தில் உள்ள பரிசு பொருள் கடையில் வேலை பார்க்கும் ஊழியர் வெளிவந்தபோது சந்தேகப்படும்படியாக நடந்து கொண்டதால் சுங்கத்துறை அதிகாரிகள் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். ஊழியரிடம் சோதனை செய்தபோது மலக்குடலில் பவுடர் வடிவில் தங்கத்தை மறைத்து வைத்து இருப்பதையும் கண்டுபிடித்தனர். ஊழியரிடம் நடத்திய விசாரணையில் துபாயிலிருந்து ரூபாய் ஒரு கோடி மதிப்புடைய ஒன்று புள்ளி ஆறு கிலோ தங்கத்தை இலங்கை பயணி ஒருவர் கடத்தி கொண்டு வந்துள்ளார். டிரான்சிட் மூலம் பயணம் மேற்கொள்ளும் அந்த பயணியிடமிருந்து கழிவறையில் வாங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பவுடர் வடிவ தங்கத்தை மலக்குடலில் மறைத்து வெளியே கடத்தி செல்ல முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின.
விசாரணையில் சென்னை சர்வதேச விமான நிலைய புறப்பாடு பகுதியில் பரிசுப் பொருட்கள் விற்பனை செய்யும் ஒரு கடையை மையமாக வைத்து இந்த கடத்தல் நடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக சுங்கத்துறை தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சென்னையை சேர்ந்த யூடியூபர் ஷபீர் அலி என்பவர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு விமான நிலையத்தில் பரிசுப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையை பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து குத்தகைக்கு எடுத்தது தெரியவந்துள்ளது. இந்திய விமான நிலைய ஆணையத்தின் அனுமதியுடன் தொடங்கி நடத்தி வந்ததால் யாருக்கும் சந்தேகம் வராமல் இருந்துள்ளது. அந்த கடையில் ஏழு பேர்களை பணிக்கு அமர்த்தி அவர்கள் அனைவருக்கும் சென்னை விமான நிலையத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருவதற்கான சிறப்பு அனுமதியுடன் கூடிய பி சி ஏ எஸ் பாசும் வாங்கி வைத்துள்ளார். அதன் பிறகு வெளிநாடுகளிலிருந்து டிரான்சிட் முறையில் வரும் பயணிகள் கடத்திக் கொண்டு வரும் தங்கக் கட்டிகளை சென்னை விமான நிலையம் பாதுகாப்பு பகுதியில் உள்ள கழிவறையில் கொண்டு வருகின்றனர். அப்போது ஷபீர் அலிக்கு தகவல் தெரிவிக்கப்படுவதன் மூலம் ஷபீர் அலி தனது கடையில் உள்ள ஊழியர்களை அனுப்பி கழிவறைக்குள் பவுடர் வடிவிலான தங்கத்தை தங்களுடைய மலக்குடலில் மறைத்து வைத்துக் கொண்டு வெளியில் கொண்டு வந்து விடுகின்றனர். குறிப்பாக விமான நிலையத்தில் பரிசுப் பொருள் கடை வைத்திருப்பதால் தாங்கள் வைத்திருக்கும் பாஸ்களை பயன்படுத்தி எந்தவித சுங்கச் சோதனையும் இல்லாமல் விமான நிலைய வெளியில் காத்திருக்கும் கடத்தல் கும்பல் தொடர்புடையவர்களிடம் கொடுத்து அனுப்பிவிடுகிறார்கள். இவ்வாறாக கடந்த இரண்டு மாதங்களாக சென்னை விமான நிலையத்தில் தங்க கடத்தல் நடைபெறுவதாக அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதையடுத்து சுங்க அதிகாரிகள் இலங்கையை சேர்ந்த கடத்தல் பயணி சென்னை விமான நிலையத்தில் பரிசுப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வரும் யூடியூபர் ஷபீர் அலி, அவர் கடையில் பணியாற்றும் ஏழு ஊழியர்கள் ஆகிய ஒன்பது பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கடத்தல் கும்பலில் வேறு யாரு யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என்றும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த இரண்டு மாதங்களில் நூற்று அறுபத்து ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய இருநூற்று அறுபத்து ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்டுள்ளதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். இவற்றை மீட்கும் பணியில் தற்போது சுங்கத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த கும்பலிடம் இரண்டு மாதங்களாக தொடர்பு கொண்ட நபர்களின் பட்டியலையும் தயாரித்து எந்தெந்த நாடுகளிலிருந்து தங்கத்தை கடத்தி யார் யாரிடம் ஒப்படைத்தார்கள் என்பது குறித்து விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விமான நிலையத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் அடிப்படையாக வைத்து தங்கம் கடத்தி வந்த பயணிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.